Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி முழு வீடியோ பார்க்கலாங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் subscribe பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Farmtrac தயாரிப்பான atom26 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 26 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க கேட்டகரியில் வருதுங்க. ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா வெறும் 900 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டி இன்பில்ட்டாக பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க. வண்டியோட டயர் டேர்னிங் ரேடியேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எந்தெந்த சின்ன சின்ன சந்துக்குள்ளெல்லாம் போய் திருப்போம்னா ஈஸியாக திருப்பிக்கலாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. பேக் டயர் 60% இருக்குதுங்க வண்டியில். டிராக்டர் மற்றும் தரணி Rotavator சேர்த்தி கொடுக்குறதும் பார்ட்டி சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்டியும் தரணி ரொட்டாவேட்டரும் சேர்த்தி 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துரும் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி, வணக்கம்.